திருச்சிற்றம்பலம். உருவது அரித்தண்டி ஒன்மணல் கூட்டி அறுவகை ஆனைந்தும் ஆட்டத்தன் தாதை செருவகை செய்து சிதைப்ப முனிந்து மறுமழுவால் வெட்டி மாலை பெற்றானே. இப்பாடலில் சண்டேஸ்வர நாயனாரின் பெருமையை பாடுகின்றார். விண்ணின் பயன் மழை, மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோ என்று இப்பதியின் சிறப்பை சேக்கிழார் பெருமானும் வியந்து போற்றுகின்றார். காவிரிப்பாயும் இம்மண்ணியாற்றங்கரையிலே முருகப்பெருமான் ஒரு திருநகரை உண்டாக்கி சிவபூசை செய்தருளிய தலமாகும் திரு செய் நல் ஊர். இத்தலத்தில் எச்சதத்தன் என்பவருக்கும் பவித்திரை என்னும் பெயருக்கு ஏற்றாற்போல் நற்பண்புகள் அமைந்த அம்மையாருக்கும் விசாரசர்மர் என்பவர் திரு அவதாரம் செய்தார். அவரது பெற்றோர்கள் 7 வயது நிரம்பிய உடனேயே உபநயனம் புரிந்தனர். விசாரசர்மர் முன்னறிவின் பயனாக சிறுவயதிலேயே சிவாகம உணர்வை பெற்றவரானார். ஒருமுறை மாடு மேய்ப்பவன் தன்னை முட்டிய இளங்கன்றை ஈவு இரக்கமின்றி கோலால் அடித்து துன்புறுத்தினான். இதை கண்ட விசாரசர்மர் அவனுக்கு பசுவின் பெருமைகளை உரைத்து பஞ்சாட்சர நாயகனை பூசிப்பதற்கு பஞ்சகவியங்களை தரும் பசு கூட்டங்களை இனி தானே மேய்த்துத் தருவதாக அதனதன் உரிமையாளர்களிடம் அனுமதி பெற்றார். நாள்தோறும் அப்பசுக்களை அன்போடும் ஆதரவோடும் நடத்தியதன் விளைவாக பசுக்களின் பால்மடி பெருகி சுரந்தன, மிஞ்சியும் கறந்தன. முன்னை பயனால் சிவசிந்தனை மேலோங்க பெற்றவராய் மண்ணியாற்றங்கரையில் ஆத்திமரத்தின் கீழ் மணலால் சிவலிங்கம் அமைத்து மலர்களை கொண்டு வந்து அர்ச்சித்தும் அப்பசுக்களின் பாலை கொண்டு அபிஷேகித்தும் மனமொன்றி நாள்தோறும் சிவபூசை செய்து வந்தார். இந்த செய்தி அவ்வூர் பொதுசபையில் கூடியிருந்தவர்களின் காதுகளை எட்டியது. அவர்கள் எச்சதத்தனை அழைத்து ஆயினங்களை காப்பதாக சொல்லி உன் மைந்தன் எமது பசுக்களை கொண்டு போய் பாலை மணலில் கறக்கச் செய்து வீணாக்கி விளையாடிக் கொண்டிருக்கிறான், இது முறையா என்று வாதிட்டார்கள். எச்சதத்தன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் இந்த தவறு நடைபெறாமல் தான் பார்த்து கொள்வதாக வாக்குறுதியையும் தந்துவிட்டு வீடு நோக்கி விரைந்தான். மறுநாள் வழக்கம் போல் விசாரசர்மர் பசுக்களை மண்ணியாற்றங்கரைக்கு அருகே அழைத்துச் சென்றார். அவரை பின்தொடர்ந்த எச்சதத்தன் மறைவாக நின்று கொண்டு அங்கே நடப்பவைகளையெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருந்தார். இவர் நீராடி முன்பு போல் மணல் லிங்கத்தை அமைத்து அர்ச்சித்தார். பிறகு பாலை குடங்களில் நிறைத்து அபிஷேகம் செய்யத் தொடங்கினார். இதை கண்டு சினம் கொண்ட எச்சதத்தன் ஓடி வந்து தன் மகனின் முதுகில் தடியால் ஓங்கி அடித்தான். அகக்கண்களை திறந்து சிவதியானத்தில் மூழ்கியிருந்த விசாரசர்மரின் புறக்கண்களுக்கு சுற்றி நடப்பது எதுவுமே தெரியவில்லை. பூசையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இதை கண்டு மேலும் ஆத்திரமடைந்த எச்சதத்தன் திருமஞ்சன பாற்குடங்களை காலால் எட்டி உதைத்தான்.
சிவ வழிபாட்டிற்கு தடை நேர்ந்ததை அறிந்த விசார சர்மர் இதை செய்தவர் யார் என்று பார்த்தார். பின்பு தந்தை என அறிந்தார். சிவனிந்தனை புரிந்தவனை தண்டிக்க வேண்டும் என்று எண்ணி அருகில் கிடந்த ஒரு கோலை எடுத்தார். அது மழு ஆயுதமாயிற்று. பாற்குடங்களை எட்டி உதைத்த கால்களை வெட்டினார். எச்சதத்தன் வீழ்ந்து மாண்டு போனான். மீண்டும் சிவபூசை செய்ய தொடங்கினார் விசாரசர்மர். இறைவன் பூதகணங்கள் சூழவும் வேதங்கள் முழங்கவும் உமையம்மையோடு இடவதேவர் மீது தோன்றி காட்சி அளித்தார். பாலகன் மனமகிழ்ந்து பரமன் பாதமலர் மீது வீழ்ந்து வணங்கினார். இறைவனோ சிவபூசையை விரும்பும் தன்னடியவருக்கு சண்டீசர் என்னும் பதவியை தந்து அருள் புரிந்தார். பிறப்பு இறப்பு என்னும் பெருங்கடலை கடந்து அழியாத தூய இன்ப ஊற்றுக்கு உறைவிடமாகிய சிவனடி சார்வதற்கு எளிய சாதனம் சிவபூசையே. அந்த சிவபூசையின் பெருமையை உலகிற்கு உணர்த்திய சண்டேஸ்வர நாயனாரின் பெருமை அளவில் அடங்காததாகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.